இந்த ட்ராமாவோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோ ஹீரோயினுக்காக தான் ஃபிஃப்த்து வெட்டிங் ஆனிவர்சரிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்க ஹீரோ வர்ற மாதிரி தெரியலை. கொஞ்ச நேரத்தில் ஹீரோ வந்து இந்த ஹோட்டலுக்கு வான்னு சொல்லி மெசேஜ் அனுப்ப, இன்னொரு சைடு ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா அந்த ஹோட்டலில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸோட. ஹீரோயின் வர்றா. வந்த வேகத்தில் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த டிவோர்ஸ் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்புன்னு சொல்லி ஹீரோயின் அசிங்கப்படுத்திடுறாரு. அங்கேருந்து கிளம்புன ஹீரோயின் கே டைரெக்டாக எங்கே வர்றான்னா ஸ்விம்மிங் ப்ராக்டிஸ் பண்ணுற இடத்துக்கு வந்து டைரெக்டாக ஸ்விம்மிங் பண்ணிகிட்ருக்கா. ஹீரோ அந்த இடத்துக்கு வர்றாரு. நீங்கள் தானே ஃபேமஸ் ப்ளூ ப்ரைடு, உங்களை தான் நான் பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு நெக்லஸை கொடுக்க ஹீரோயின் அதை அக்செப்ட் பண்ணாமல் அங்கேருந்து கிளம்பிடுறா. அதே இடத்துக்கு வெளியில தான் ஹீரோ நிற்கிறாரு. ஆனால் வேற ஒரு பொண்ணை தப்பாக ஐடென்டிஃபை பண்ணிடுறாரு ஹீரோ. இப்போ ஹீரோயின் வந்து டைரெக்டாக ஹீரோவோட வீட்டுக்கு வந்து தன்னோட கோல்டு மெடலை எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணுறா. அப்போ தான் ஐடென்டிஃபை பண்ண ப்ளூ ப்ரைடை வந்து கூட்டிகிட்டு வர்றாரு. நீ என்ன ஃபேக்கான ஒரு ப்ளூ இது மெடலை வச்சு என்னை ஏமாற்ற பார்க்குறியான்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு வந்து ஒரு காம்பன்சேஷனாக கொடுத்து டிவோர்ஸ் கேட்குறாரு. உடனே ஹீரோயின் வந்து ஒரு ஹோட்டலில் வந்து தன்னோட ஃப்ரெண்டை கூப்பிட்டு தன்னோட அப்பா அம்மா மர்டர் பற்றி விசாரிக்க சொல்கிறா. அதை பற்றி விசாரித்தா ஜியா ஃபேமிலின்ற ஃபேமிலி தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஹீரோயினுக்கு தெரியுது. அந்த ஜியா ஃபேமிலியில் இருக்க பொண்ணு வந்து தான் தான் ப்ளூ ப்ரைடுன்னு சொல்லிட்டு நடிச்சிட்ருக்கா. ஹீரோயின் அந்த இடத்துக்கு வர்றா. அங்கே சுற்றி இருக்கவங்க கிட்டலாம் சொல்லுதா தான் தான் ப்ளூ ப்ரைடுன்னு. ஹீரோ எதுக்கு ப்ளூ ப்ரைடை தேடுதாருன்னா அவரை இதுக்கு முன்னாடி காப்பாற்றிருப்பா போல். இப்போ ஹீரோயின் மாஸ்க் போட்டு வந்திருக்கிறதுனால அவளோட மாஸ்க்கை ரிமூவ் பண்ணி பார்க்குறாங்க. இது ஹீரோயின் தான் பொய் சொல்கிறா அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ணிடுறாங்க. அதனால் ஹீரோயினோட ஃப்ரெண்டு வந்து பெரிய பணக்காரன் போல், அவங்க அப்பா அம்மாவை கொன்னது இந்த ஜியா ஃபேமிலி தான், ஜியாவும் சேர்ந்து தான் எல்லாம் பண்ணா அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா, ஜியாவை நீ இந்த இதில் ஸ்விம் பண்ணி காட்டு, அப்போ தான் நான் ப்ளூ ப்ரைடு நம்புவேன்னு சொல்லி சொல்லவும் அவள் ஸ்விம் பண்ணுறா, அவளால் ஸ்விம் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா அங்கேருந்து ஜியா ஃபேமிலியில் இருக்க எல்லா பிஸ்னஸையும் டேக் ஓவர் பண்ணிடுறா. ஹீரோ வந்து உனக்கு ஹெல்ப் பண்ண என்கிட்ட கேளுன்னு கேட்க, இல்லை எனக்கு ஹெல்ப் எதுவும் வேண்டான்னு சொல்லி ஹீரோக்கு சைன் பண்ணி கொடுத்துட்றா டிவோர்ஸ் பேப்பரில். அடுத்து அந்த ஜியா ஃபேமிலியில் இருக்க பொண்ணு வந்து கேட்குறா, இல்லை நீ எனக்கு வேண்டான்னு சொல்லி ஹீரோ சொல்லிடுறாரு. அதுக்கு அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் வந்து ஹீரோ கிட்ட சொல்கிறாரு, ப்ளூ ப்ரைடு இப்போ பர்த்டே பார்ட்டி வருது அப்படிங்கவும் உடனே இன்விடேஷன் ரெடி பண்ணணுமேங்கிறதுக்காக ஹீரோயினோட ஃப்ரெண்டு கிட்ட வந்து எவ்வளோ பணம் கொடுத்து வாங்குறதுக்கு ஹீரோ தயாராக இருக்கார். அதுக்கப்புறம் தான் தெரியுது ஹீரோயினை புள்ளி பண்ணது ஹீரோ தான் சொல்லிட்டு. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஹீரோ ஒரு முட்டுச்சந்தில் ஒட்டுக்கிட்டு அடி வெளுத்துடுறாங்க. ஒன்றும் புரியலை, நம்மளை எவன்டா அடிச்சிட்டு போனது அப்படின்ற மாதிரி அடி வாங்கின கையோட ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா வீட்டுக்கு வந்து அந்த அடிப்பட்ட இடத்துலலாம் ஐஸ் எடுத்து ஒத்தடம் கொடுத்துட்ருக்காரு. அப்போ ஹீரோவோட ஃப்ரெண்டு கால் பண்ணுறாரு, ப்ளூ ப்ரைடு வர்றாங்களாண்டா வேணா பார்க்க வர்றியாடா அப்படின்னு கேட்கவும் ஹீரோவும் மானங்கட்டு போய் ப்ளூ ப்ரைடுங்கவும் பல்ல காட்டிக்கிட்டு அந்த இடத்துல வந்து உட்காடுறான். ஆனால் அங்கே என்னென்னா ஹீரோவோட டிவோர்ஸுக்காக பார்ட்டி மாதிரி செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க ஹீரோக்கே தெரியாமல். அந்த இடத்துக்கு கொஞ்சம் நேரம் கழித்து ஹீரோயின் வந்து வேறு இடத்துக்கு போக வேண்டிய பொண்ணு இந்த இடத்துக்கு வர்றா. அவ ஃப்ரெண்டு வந்து கூட்டு உட்கார வச்சிடுறான். உடனே ஹீரோயின் உட்கார்றா. ஆனால் ஹீரோவோட ஒய்ஃபுக்கு ஹீரோயின் தான் தெரியாமல் ஹீரோயினை பற்றியே வையிறாங்க. உடனே ஹீரோயின் அங்கேருந்து எழுந்து போயிடுறா. ஏன்னா ஹீரோயினோட ஃப்ரெண்டு இருக்கார் இல்லையா, அந்த கோச்சு அவர் வந்து கூட்டு போயிடுறாரு. இப்போ என்னடானா ஹீரோயின் என்ன ஏதுன்னே தெரியாது, வஞ்சிட்டாங்க. ஹீரோயின் வந்து அவள் போக வேண்டிய இடத்துக்கு போய் என்ன பண்ணுறான்னா அழகாக டான்ஸ் பண்ணுறா. ஏன்னா அவ ஒரு டான்ஸ் பார்ட்டிக்கு தான் வந்திருக்கா. இப்போ ஹீரோயின் கூட டான்ஸ் பண்ணுறதுக்கு அங்கே சுற்றி இருக்கவங்களாம் பயங்கரமாக போட்டி போடுறாங்க. ஹீரோயின் வந்து ரொம்ப அழகாக இருக்கா இல்லையா, அதனால் ஹீரோயின் கிளம்புனதுனால அவள் பின்னாடியே ஹீரோவும் அவளோட ஃப்ரெண்டு வந்துடுறாங்க. ஹீரோவோட ஃப்ரெண்டும் டான்ஸ் ஆட ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஹீரோக்கு பயங்கர ஜெலசு, என்னால் ஆட விட மாட்டேன், நீ இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணுறாரு. இப்போ தான் புரியுது ஃப்ரெண்டுக்கு ஹீரோ தான் அவளோட ஹஸ்பண்டு, இன்ன வரைக்கும் அந்த பொண்ணை தான் நம்ம ஆஞ்சோன்னு சொல்லிட்டு. இப்போ ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா, உங்களை நாங்கள் இங்கே கூப்பிடவே இல்லையே, அலையா விருந்தாளியா வந்துட்டு வெக்கமே இல்லாமல் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி ஹீரோயின் அங்கேருந்து விரட்டி விட்டுறா ஹீரோவை. அதுக்கப்புறம் என்னன்னா ஹீரோயின் தான் ப்ளூ ப்ரைடு. அதனால் ஹீரோயினுக்கும் ஹீரோவோட ஃப்ரெண்டு ஒருத்தி ஆக்ட்ரஸ்ன்னு இருக்கா, அவளுக்கும் ஒரு போட்டி மாதிரி நடத்துகிறாங்க, யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம்னு சொல்லி. ஹீரோயின் தான் முப்பது செகண்டில் ரொம்ப நீளத்தை கடந்து வந்துடுறா. இப்போ கூட ஹீரோவுக்கு வந்து ஹீரோயின் தான் ப்ளூ ப்ரைடுங்கிறத ஏற்றுக்க மனசு வர மாட்டேங்குது. ஆனால் சுற்றி இருக்கவங்களாம் ஒத்துக்கிறாங்க. ஹீரோயினோட பிறந்த நாள் விழாவும் வந்துடுது. அதில் வந்து ஒவ்வொருத்தங்களும் ப்ளூ ப்ரைடை வந்து இம்ப்ரெஸ் பண்ணி தனக்கு சொந்தமாக்கிக்கணும்னு சொல்லி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கெட்டப்பில் நிற்க, ஹீரோவும் மானங்கெட்டு போய் ஒரு கெட்டப்பில் தான் வந்து நிற்கிறாரு. இப்போ என்னடானா ஒவ்வொருத்தன் ராஜா கெட்டப்பில் ஜோக்கர் கெட்டப்பில் இந்த மாதிரி நின்றுட்டுருக்க ஹீரோயின் வந்துடுறா. வந்த உடனே ஹீரோயினோட ஃப்ரெண்டு கோச் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஃபஸ்ட்டு மூணு கண்டிஷன் வைக்கிறாரு. அவங்க ஜெயிச்சவங்களுக்கு மட்டும்தான் ஹீரோயின் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்னென்னா உங்ககிட்ட இருக்க பணத்தை எல்லாத்தையுமே ப்ளூ ப்ரைடுக்கு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. எல்லாருமே வருஷம் கட்டிட்டு கொடுத்துட்றாங்க. ரெண்டாவது என்னென்னா ப்ளூ ப்ரைடால் நடக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க கோச்சு. இருந்தாலும் ஒரு சில பேர் தயங்குறாங்க, அதில் ரெண்டு மூணு பேர் ஒத்துக்கிறாங்க. இருந்தாலும் ஹீரோக்கு அந்த ஸ்டிக்கை பார்க்கவுமே ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னா மூணாவது கண்டிஷன், ஹீரோயின் வந்து அதாவது ப்ளூ ப்ரைடு வந்து அக்லி வயசானவங்கன்னு சொன்ன உடனே ஒருத்தி சண்டைக்கே போயிருந்தான், கண்டிப்பாக நீ ப்ளூ ப்ரைடு கிடையாது அப்படின்ற மாதிரி. இதில் ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா கண்டிப்பாக இவங்க தான் ப்ளூ ப்ரைடுன்னு சொல்லி ஒத்துக்கிறாரு ஹீரோ இந்த சமயத்தில். ஆனால் மூணு கண்டிஷன்லேயும் ஹீரோ தான் ஜெயிச்சார். ஆனால் ஹீரோவோட போக ஹீரோயின் ஒத்துக்க மாட்டேங்கிறா. ஏன்னா ஹீரோயின் ஒய்ஃபாக இருக்கையில் பயங்கரமாக இது பண்ணியிருப்பார், புள்ளி பண்ணியிருப்பார் ஹீரோயினை. அதெல்லாம் சொல்லிட்டு கண்டிப்பாக நீ என் கூட வர தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ஒரு மாஸ்க் மாதிரி போட்டிருப்பா, அக்லி மாதிரி. அதை மாஸ்க்கை ரிமூவ் பண்ணிவிட்டு ஹீரோ கூட போகமாட்டேன்னு சொல்லி சொல்லிடுறா. அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்து எல்லாம் முடிஞ்சக்கப்புறம் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சக்கப்புறம் ரோட்டில் ஒரு நாள் போய்கிட்டு இருக்கா. ஜியா ஃபேமிலி பொண்ணு இருக்கா இல்லையா, அவள் வந்து ஹீரோயினை கடத்திட்டு வந்துடுறா. ஹீரோயினை காப்பாற்றுறதே பொழப்பா இருக்கக்கூடிய ஹீரோவும் அந்த இடத்துல இருக்க ஹீரோவையும் சேர்த்து கடத்திட்டு வந்துடுறா. ரெண்டு பேருமே ஜியா கிட்ட தான் அடிபட்டு அடப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு வழியாக தன்னோட கட்டை கலத்திட்டு ஹீரோயினை காப்பாற்றுறேன்ற பேரில் ஹீரோ கத்தி குத்து வாங்கிடுறாரு. ஹீரோயின் வந்து ஃபா ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லி ஹீரோயினை வந்து ஹீரோவை தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்க ஒரு மாதம் கழித்து ஹீரோ கண்ணு முழிக்கிறாரு கோமாலேருந்து. கண்ணு முழிச்ச ஹீரோ கேட்குறாரு, நீ தான் என்ன ஒரு மாதமாக பார்த்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லி. ஆமான்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் நீ எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, எத்தனையோ வாய்ப்பு கொடுத்துட்டேன், அதெல்லாம் உனக்கு இனிமேல் வாய்ப்பெல்லாம் கொடுக்க முடியாது போடா அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டு கூட போயிடுறதா, அதாவது கோச்சு கூட. இப்போ ஹீரோ வந்து கிவ் அப் பண்ணுற மாதிரி இல்லை. அதனால் ஹீரோயினுக்கு பிடிச்ச விஷயங்களாக வாங்கி கொடுக்குறது, அவளை ஃபாலோ பண்ணுறதுமே வேலையாக இருக்கக்கூடிய ஹீரோ கிட்ட ஹீரோயின் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறா, நீ எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலுமே கண்டிப்பாக நான் உன்னை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், ஏன்னா நீ அந்த அளவுக்கு என்னை டார்ச்சர் பண்ணியிருக்கேன்னு சொல்லிடுறா. அதுக்கப்புறம் ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா, நீ நல்லபடியாக இருந்தால் போதும்னு சொல்லி கோச்சுக்கிட்ட வார்ன் பண்ணுறாரு. அவளை எந்த இதுவுமே நீ பண்ணிடக்கூடாது, அவளுக்கு எதுவும் பிரச்சனைனா நான் வருவேன்னு சொல்லி கோச்சுக்கிட்ட சொல்லிட்டு விடுறாரு. இப்போ ஹீரோயினும் கோச்சும் ஒரு இடத்துலேருந்து கிளம்புறாங்க. ஹீரோ வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுன்னு சொல்லி மறுபடியும் கெஞ்சிக்கிட்டே தான் இருக்காரு. ஹீரோயின் வந்து கோச்சு கூட போயிட்டா. தன்னை வந்து முதல்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ண கோச்சு கூட போனது சரியா தப்பா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுறேன். ஓகே காய்ஸ், இது மாதிரி ரொம்ப ஷார்ட்டாக ட்ராமா போடணுமா அப்படின்ற மாதிரியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ட்ராமா பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு ஒரு ரிவெஞ்ச் லவ் ஸ்டோரியில் உங்களை நான் பார்க்குறேன். Bye guys.